சூரிய ஒளி திருடன் கடல் நத்தையின் காமெடி வாழ்க்கையை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல் நத்தை என்றவுடன் அது வந்து ஒரு சாதாரண ஜெல்லி மாதிரியான உயிரினம் என்று சொல்லி தான் நாம் நினைப்போம். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எலிசியா, அதாவது இதற்கு வந்து கிளப்டோசோம் என்று பெயர். இதற்கு வந்து கிரேக்க மொழியில் வந்து திருடு என்று பொருளாம். இந்த நத்தை ஒரு கிரிமினல் மாஸ்டர் மைண்டாம், ஆனால் வந்து காமெடி கிரிமினலாம். எலிசியா கடல் நத்தைகளின் வந்து பச்சை நிறத்துக்கு காரணம் அவை தாவரங்கள் ஆற்றல் உற்பத்தி செய்யும் குளோரோபிளாஸ்ட் என்னும் வந்து உயிரணு உறுப்புகளை வந்து தங்கள் உடலில் வந்து சேமித்து வைக்கிறது தானா. அதாவது பார்த்திங்கன்னா திருட்டு குளோரோபிளாஸ்ட் இது வந்து பிரிட்ஜ்டு மாதிரியான ஒரு சேமிப்பாகவும் இருக்கிறதா. இந்த நத்தை வந்து அல்காவை மென்று வந்து தின்றுவிட்டு அதில் இருக்கக்கூடிய குளோரோபிளாஸ்டை வந்து திருடி தனது வயிற்றில் வந்து ஒரு ஸ்பெஷல் வந்து கிளப்டோசோம் எனும் பெட்டியில் வந்து சேமிக்கிறதா. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மினி பிரிட்ஜ் போன்று வந்து செயல்படுகிறதா. கார்வாற்று விஞ்ஞானி வந்து நிக்கோலஸ் வந்து பெல்லோனோ வந்து இது குறித்து கூறும்போது இது ஒரு நகரம் குளிர்சாதன பெட்டி, பசிக்கு வந்து இந்த நத்தை வந்து தன்னோட சேமிப்பையை வந்து சாப்பிட வந்து ஆரம்பிக்கிறதுன்னு சொல்கிறாராம். நத்தையின் வந்து சூப்பர் பவர்னு சொல்லலாம். அதாவது பார்த்திங்கன்னா இந்த கிளப்டோசோமில் வந்து நத்தை தன்னுடைய புரோட்டீன்களை உற்பத்தி செய்து திருட்டு வந்து குளோரோபிளாட்டை வந்து உயிருடன் வைத்திருக்கிறது. இந்த எலிசியா நத்தை வந்து உணவு இல்லைன்னு சொன்னாலும் நான்கு மாதம் வரை உயிருடன் வந்து இருக்குமா. ஆனால் வந்து அப்ளீசியா எனும் ஒரு நத்தை வந்து மூன்று அல்லது நான்கு வாரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உலகத்துக்கு பை பை சொல்லி வந்து விடுகிறதா. அதாவது எலிசியா நத்தை தனக்கு பசி வந்தால் தனது வந்து குளோப்டோசோமை வந்து உடைத்து குளோரோபிளாட்டை வந்து சாப்பிட ஆரம்பிக்குமா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய நிறம் வந்து பச்சையில இருந்து ஆரஞ்சு போன்று மாறுகிறதாம். இலையுதிர் கால இலைகள் வந்து போன்றும். இந்த கடல் நத்தை வந்து ஒரு சூரிய ஒளி திருடனாம். இது வந்து தனது சேமிப்பு வந்து பிரச்ச வைத்து உயிர் வாழ்கிறது. இது வந்து ஒரு சிறிய உயிரினமாக இருந்தாலும் இயற்கையின் வந்து மேஜிக்கை வந்து காமெடியாக வந்து காட்டுகிறதுன்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.